எண் கணிதம் jothidam தெரியாதவர்கள் கூட தெரிந்து கொள்வதற்கான கணக்குகளே இல்லாத மிக மிக எளிமையான ஒரு முறையில உருவாக்கி இருக்கோம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பென்டிரைவ் வடிவில் கொண்டு வந்துட்டோங்க. இந்த எண் கணித முறையில எண் கணிதத்திற்கு தேவையான அளவுக்கு ஜோதிடத்தை எளிமையாக முதல்ல கற்றுக் கொடுத்துறோம். அதுக்கப்புறம் இந்த நியூமராலஜிங்கிறது உண்மையா, நியூமராலஜியும் ஜோதிடமும் ஒன்றா வெவ்வேறா, இதை நான் ஏன் கற்றுக்கணும், இதை கற்றுக்கிட்டா எனக்கு என்ன பலன், இப்படி நிறைய கேள்விகளுக்கு அதில் விடைகள் இருக்கு. அதே மாதிரி ஒரு எக்ஸாம்பிளுங்க, இப்போ ஒரு பாஸ் வந்து வர்றாரு. உங்கள் பாஸ் யாருன்னே உங்களுக்கு தெரியாது, எப்படிப்பட்டவர், ஒரு சாஃப்டான கேரக்டரா, இல்லை கொஞ்சம் சிடுசிடுன்னு இருப்பாரா, இல்லை ரொம்ப நகைச்சுவையான நபரா, இப்படி எதுவுமே தெரியாது. ஆனால் இந்த நியூமராலஜியினுடைய இந்த முறையை நீங்கள் கற்றுக்கொள்ளும் பொழுது உங்கள் பாஸினுடைய பெயர், ரெண்டாவது அவருடைய மொபைல் நம்பர், இதை வச்சுட்டு நீங்கள் சில விஷயங்கள் உங்களுடைய பாஸை பார்க்கறதுக்கு முன்னாடியே கணிச்சிடலாம். அப்படிங்கிறப்போ அவங்களோடய உங்களுடைய உறவை பலப்படுத்தி கொள்றது நமக்கு எளிமையாக இருக்கும் இல்லைங்களா? இப்படி நம்மோடு பழகுகின்ற நபர்கள், இப்போ ஒரு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஒருத்தர் வர்றார், இவரை நம்பி நம்ம இறங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத நம்மளே எப்படிங்க தெரிஞ்சுக்கிறது? இந்த எண்கணித முறையில் அந்த மாதிரி விஷயங்கள் நாங்கள் நிறைய சொல்லி கொடுத்துருக்கோம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இது பென்ட்ரைவ் வடிவில் கொண்டு வந்திருக்கோம். இப்போ நான் இதை கற்றுக்கலான்னு நினைக்கிறேங்க, ஆனால் நான் எப்படி கற்றுக்கிறது, இந்த பென்ட்ரைவ் நான் எப்படி வாங்குறது? கீழே வந்து இந்த நம்பர் இருக்கு இல்லைங்களா, 9080054488, இது எங்கள் அலுவலக எண். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த பென்ட்ரைவ் பற்றின மேலும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், நீங்கள் வாங்கிக்கலாம்.